பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் கிரக நிலைகளில் ஏற்படுகின்ற மாற்றம் 12 ராசிகளிலும் ஏதோ ஒரு வகையில் குறிப்பிட்ட அளவு தாக்கத்தை செலுத்துகின்றது. அந்த வகையில் இந்த பங்குனி மாதத்தில் மீன ராசியில் சூரியனும் ராகுவும் இணைந்து சந்திரனும் கேதுவும் கன்னி ராசியில் சேரும் அரிய தருணமான சந்திர கிரகணம் முதலாக அதிர்ஷ்டத்தை அள்ளப்போகும் ராசியினர் யார் யார் என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். 100 ஆண்டுகளின் பின்னர் இந்த அரிய நிகழ்வால் கீழே குறிப்பிடப்படும் 5 ராசியினர் அற்புத சாதக பலன்களை பெறப்போகின்றனர். முதலில் மேஷராசியினர். மேஷராசியினருக்கு இந்த சந்திர கிரகணம் மங்களகரமானதாக அமையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவுகளுக்கிடையே இணக்கமான சூழல் உருவாகும். அதனையடுத்து ரிஷப ராசியினர். ரிஷப ராசியினருக்கு எதிர்பாராத பணவரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில் இதுவரையில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தொடர்ந்து சிம்ம ராசியினர். சிம்ம ராசியினருக்கு இந்த சந்திர கிரகணம் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குழந்தைகள் விடயத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுகள் கிடைக்கும். இதனையடுத்து தனுசு ராசியினர். தனுசு ராசியினருக்கு தொழில் விடயத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மன நிம்மதி ஏற்படும். தொழில் தளத்தில் உயர் அதிகாரிகளுடன் இணக்கமாக சூழல் ஏற்படும். இறுதியாக மகர ராசியினர். மகர ராசியினருக்கு நிதி விடயத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும்.